அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப் போகிறது என்று பார்க்க போறோம். மேலும் மிதுன ராசிக்காரங்க எண்ணற்ற குணநலன்கள் கொண்டவர்களாக இருப்பாங்க. மேலும் விவேகமானவர்களாகவும் இருப்பாங்க. சமயம் அறிந்து நடந்து கொள்பவங்க, மிகுந்த அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. மன அமைதிக்காக கோயில் தர்ம காரியங்கள் அனைத்தும் செய்வாங்க. ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த பாக்கியமாக கருதி வாழ்பவங்க தான் மிதுன ராசிக்கார நேயர்கள். இவர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் எல்லாம் நிகழப் போகிறது என்று பார்க்கலாம். நீங்க மிதுன ராசிக்காரராக இருந்தா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும்னா பழனி முருகனுக்கு அரோகரா என்னும் மந்திரத்தை மறக்காம 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியம் பார்க்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
மிதுன ராசிக்கார நேயர்களே, அடுத்து வரும் 15 நாட்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றமெல்லாம் நிகழப் போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். மே மாதத்தின் இரண்டாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேச ராசியில இருக்கிறாருங்க. 14ஆம் தேதி ரிஷபத்திற்கு இடம் மாறவும் செய்கிறாரு. செவ்வாய் மீன ராசியிலையும் இருக்கிறாரு. புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச ராசியில அமர்ந்திருக்கிறாரு. ரிஷபத்துல குருவும் சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மேச ராசியில சஞ்சரிக்கிறாரு. கும்பத்துல சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமும் இருக்குதுங்க. இந்த வாரத்துல கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்யறாரு. மேலும் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க கவனமுடன் செயல்பட வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் என்று தொடர்ந்து பார்க்கலாம். அதுல மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவுல அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்கலாங்க.
எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்டவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11 மற்றும் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க. இதனால உறவினர்களின் தேவையை பூர்த்தி செய்ய நீங்க கை காசை செலவு செய்யக்கூடிய நிலை கூட ஏற்படலாம். வீட்டை புதுப்பிக்க வங்கியில அதிகப்படியான கடனையும் நீங்க பெற போறீங்க. பிள்ளைகளின் கல்வி செலவுக்காக நகையை அடகு வைக்க வேண்டிய கட்டாயம் கூட உங்களுக்கு ஏற்படும். சந்திரனின் இடம் மாறுதல்கள் தொழிலுக்கு உங்களுக்கு உதவியாகவே இருக்க போகுது. பங்குச்சந்தை வியாபாரம் சிறப்பான பலனை தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருப்பதால வியாபாரிகளுக்கு யோகமான காலகட்டம் என்றே சொல்லலாங்க. சிறு வியாபாரிகள் பெரிய லாபத்தை பார்ப்பாங்க. இரத்த உறவுகளால் சில சிக்கல்களும் உங்களுக்கு உண்டாகலாம். புதன் 11ஆம் வீட்டில் இருப்பதால இளம் வயதினர்கள் திருமண பந்தத்துல ஈடுபடுவாங்க. விருந்து நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்ட போகுதுங்க. சகோதர சகோதரிகள் உதவிகரமாக இருப்பாங்க. குரு 12ஆம் இடத்தில் இருப்பதால வேலை இடத்துல கவனமாக இல்லை என்றால் பணி இழப்பும் ஏற்படும். சிலருக்கு வேலை உயர்வு கூட கிடைக்கலாம். சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருப்பதால இளம் வயதினர் மனதை பரிமாறிக்கொள்வாங்க. காதல் வயப்பட்ட பிள்ளைகளால் சிலர் காவல் நிலையத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். சனி 9ஆம் இடத்தில் இருப்பதால மனைவி மக்களை நீங்க அலட்சியப்படுத்தக்கூடாதுங்க. சினத்தை கட்டுக்குள் வைக்காவிட்டால் சிக்கலில் மாற்றிக்கொள்ள கூட நேரிடலாம். ராகு 10ஆம் வீட்டில் இருப்பதால பழைய பாக்கிகளை நீங்க அக்கறையோடு வசூல் செய்வீங்க. கேது 4ஆம் வீட்டில் இருப்பதால ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்பு உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துல பல வகையில அதிர்ஷ்டமான பலன்களையும் நீங்க பெற முடியுங்க. தொடக்கத்துல சில செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியால அவர்களின் ஆதரவும் வாய்ப்புகளையும் நீங்க பெற போறீங்க. உங்களின் நிலுவையில உள்ள பல பணிகளை நீங்க முடிக்க முடியும். இந்த வாரத்துல உங்களின் அதிகாரம் மற்றும் நிர்வாகத்திறன் அதிகரித்து காணப்படும். உங்களின் பிள்ளைகளின் செயல்பாடு மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்க போகுது. கூட்டு தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகவும் சாதகமான காலமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. இந்த வாரத்துல நீங்கள் சரியான நபர்களிடம் ஆலோசனை பெற்று செய்யக்கூடிய முதலீடுகள் பல வகையில உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடியதா அமைய போகுதுங்க. காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைந்ததாகவே காணப்படும். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு சிறந்த மருத்துவம் வாயிலான தீர்வுக்கு வழிபிறக்கும் வாரம் என்ற இந்த வாரத்தை நீங்க எடுத்துக்கலாம். கடந்த வாரம் இருந்த சொத்து பிரச்சனைகளுக்கு இந்த வாரத்துல உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவும் ஏற்பட போகுது. இதுல உங்கள் பக்கம் சாதகமானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்குங்க. சிலருக்கு புதிய அசையா சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் கூட ஏற்பட போகுது. இதுல சிலருக்கு வீண் செலவுகளும் அடிக்கடி ஏற்படக்கூடும். எனவே முன்னெச்சரிக்கை தேவைப்படுதுங்க. பெண்கள் வேலைப்பளு குறைந்து நிம்மதி பெருமூச்சு விடைய போறீங்க.
மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வருமானமானது திருப்தி தருவதாகவே அமைய போகுது. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. வழக்குகள்ல இருந்து வந்த பிற்போக்கான நிலை மாறி உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் கிடைக்கும். பிள்ளைகளால பெருமையும் உண்டாகும். வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு பணவரவுக்கு அதிகப்படியான வாய்ப்பு ஏற்பட போகுது. பயணங்களால் உங்களுக்கு அதிகப்படியான ஆதாயமும் ஏற்படுங்க. அலுவலகத்துல உங்களின் திறமையானது வெளிப்படும். உயர்ந்த பதவி தேடி வரப்போகுது. சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். நிர்வாகத்தினரின் பாராட்டுகள் உங்களுக்கு உற்சாகம் தரக்கூடியதா இருக்கும். ஆனால் சக ஊழியர்களிடம் நீங்க எச்சரிக்கையுடன் பழக வேண்டும். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரித்து தான் காணப்படும். பற்று வரவு சுமூகமாகவே நடைபெறுங்க. வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையானது அதிகரித்து காணப்படும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் அனைத்தும் விலகிவிடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுப்புகளானது அதிகரித்து காணப்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல நல்ல சலுகைகளும் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் மே 16 மற்றும் 19. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 2 மற்றும் 5. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி பெருமாள் படத்தின் முன்பு கீழ்காணும் பாடலை 3 முறை பாராயணம் செய்து வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடுங்க. அந்த பாடல் என்னவென்றால், குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின வெள்ளம் நிலந்தரன் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெரு நிலமளிக்கும் வளந்தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். இந்த பாடலை தினமும் பூஜை அறையில 3 முறை சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. மிருகசீரிடம் 3 மற்றும் 4ஆம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கடவுளுக்கான பூஜைகளை நீங்க கருத்தோடு செய்வீங்க. தொழில முன்னேற்றம் பெற உங்களுக்கு பெரியவர்கள் ஆசியும் மேலதிகாரிகளின் ஆதரவும் ஏற்படுங்க. புதிய நண்பர்களால் ஆதாயங்களும் ஏற்படும். பயணத்துல துன்பமும் கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு இடமாற்றங்களும் ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் நீங்க எதிர்த்து வெற்றியும் பெற போறீங்க. தொழில எதிர்பார்த்தபடி பல வழிகளிலும் உங்களுக்கு தனவரவானது அதிகரித்து தான் காணப்படும். சிலருக்கு நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவும் ஏற்பட போகுது. பயிர், மனை இவற்றால் உங்களுக்கு அதிகப்படியான லாபம் ஏற்படும் வாரம் என்று சொல்லலாங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல புதிய தொழில் தொடர்புகள் மூலமாக வாழ்க்கையானது வளம் பெறப்போகுது. உங்களின் சிறந்த செயல்பாடுகளினால் அனைத்திலும் வெற்றி பெற்று அனைவரின் பாராட்டுதல்களையும் நீங்க பெற போறீங்க. சிலருக்கு இடமாற்றங்களும் ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் எதிர்த்து நீங்க வெற்றி பெற போறீங்க.
தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளிலும் தனவரவானது உங்களுக்கு அதிகரித்து தான் காணப்படும். சிலருக்கு நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்பட போகுது. பயிர், மனை இவற்றால் லாபமும் ஏற்பட போகுது. சிலருக்கு திருமணம், சந்ததி விருத்தி ஏற்பட போகுது. சகோதரரால் நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. தந்தையின் வர்க்கத்தினரால் உங்களுக்கு நன்மை பலவும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அடுத்து புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல உங்களுடைய மனதில் கடன் மற்றும் பகைவர் தொல்லையால பய உணர்வு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். பெண்களால் மகிழ்ச்சி, அரசு வகை லாபம் ஆகியவையும் ஏற்பட போகுது. வீட்டில் சுப காரியங்கள் சிறப்பாக நடத்துவது, உறவினர் வருகையால் உள்ளம் மகிழ போகுது. அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளதுங்க. வாகன வசதியும் நல்ல கல்வியும் கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க விருதுகளும் கிடைக்க போகுது. வாக்கு வன்மை ஓங்க போகுதுங்க. சிலருக்கு வீடு, மனை ஆகியவை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்பட போகுது. பூரண சயன சுகம் ஏற்படும். பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்கி நிற்கும். தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த நடவடிக்கைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை பெற்று தரப்போகுதுங்க.